ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 314வது நாமாவளியாக ஓம் ஜெகத்பிரியாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி உலகத்திற்கு இஷ்டமாயிருப்பவருக்கு, அதாவது யாவராலும் விரும்ப தகுந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிருக்கும் தாயாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் எல்லாரிடமும் ஒரே மாதிரி பிரியமாக இருக்கும். அதனால தான் கந்தபுராணத்தில் சூரபத்மனை இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா கருணையே வடிவமானவர் இறைவன். அப்போ எல்லா உயிர்களிடத்திலும் பிரியமாக இருப்பார். அதனுடைய அர்த்தம் இன்னொரு தத்துவார்த்தம் என்ன அப்படின்னா, அந்த சக்தி எல்லாராலும் விரும்பக்கூடிய வஸ்துவாக இருக்கும். அதாவது எல்லாம் பிரியமாக இறைவனை வணங்குவதற்கு காரணமாக அவர் இருப்பார். ஏன்னா எத்தனையோ இன்பங்கள் இந்த உலகத்தில், அது எல்லாமே சிற்றின்பங்கள் தான். சில காலம்தான் அதன் மூலமாக இன்பமானது கிடைக்கும். அது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, சரீரமாக இருந்தாலும் சரி. ஆனால் இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய அந்த இன்பம்தான் வளர்ந்துட்டே இருக்கும், முடிவில்லாத ஆனந்தம் கிடைச்சுட்டே இருக்கும். அதனால்தான் அடியார்களெல்லாம் அந்த அனுபவத்தை அனுபவித்து அதை பாடல்களாக அடியார்களுக்காக சொல்லியிருக்கா. எதிரில்லாத பக்தி தனை மேவி உன் இனிய தாள் நினைப்பை இருபோதும் இதய வாருதிக்குள் உறவாகி எனதுலே சிறக்க அருள்வாயே அப்படின்னு அந்த இறைவனை நினைக்க நினைக்க ஆனந்தம் வெளிப்பட்டுட்டே இருக்கும். அப்பேற்பட்ட அந்த ஆனந்தமே வடிவமான அந்த இறை சக்தியை எல்லா உயிர்களுமே விரும்புவது இயற்கை. அப்போ அந்த இயற்கையான அந்த ஆனந்தத்தை கொடுப்பதால் இறைவன் மீது உயிர்களுக்கு தானாகவே அந்த விருப்பமானது வரும். ஆனால் அந்த மாயைகள், வினைகள் இதெல்லாம் தடுக்கும். அப்போ அதெல்லாம் வினையை விலகும் பொழுது இந்த இறைவனுடைய அந்த அருள் சக்தி நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அதனாலே உலகத்தில் எல்லாருக்கும் இஷ்டமாக விரும்ப தகுந்த சக்தியாக இறைவன் இருக்கார். அதை தான் முருகப்பெருமான் இந்த உலக எல்லா உயிர்களுக்குமே இஷ்டமாக இருக்காராம். அதாவது யாவராலும் விரும்ப தகுந்தவராக இருக்கார் அப்படின்றத தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகத்பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.